வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சீரற்ற காலநிலை, இல்து பிரான்சின் 6 மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை. லண்டனின் பிரபலமான சம்ரெஸ்ட் ஹவுஸ் தீ விபத்து. ஜெர்மனியில் மற்றுமொரு அபாயம் குறித்து அறிவிப்பு. உக்ரைனுக்கு கடுமையான பதிலடி கொடுக்கும் ரஷ்யா கடும் எச்சரிக்கை. மத்திய கிழக்கில் முழு அளவிலான பிராந்திய போர் அதிகரிக்கும் அபாயம், டேவிட் லாமி எச்சரிக்கை. கசகஸ்தானில் அவசரமாக தரையிறக்கப்பட்ட சுவிஸ் விமானம். ஐரோப்பாவில் கருவுறுதல் நெருக்கடி, வெளியான அதிர்ச்சி தகவல். இனி விரிவான செய்திகள். சீரற்ற காலநிலை, இல்து பிரான்சின் 6 மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை. சீரற்ற காலநிலை காரணமாக இல்து பிரான்ஸ் மாகாணத்தைச் சேர்ந்த 6 மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நேற்று சனிக்கிழமை முதல் இல்து பிரான்சின் பல பகுதிகளில் மழை மற்றும் வெள்ளம் போன்ற அனர்த்தங்கள் ஏற்படும் எனவும், இதன் காரணமாக தலைநகர் பாரிஸ் மற்றும் அதனை சுற்றியுள்ள 6 மாவட்டங்களுக்கு அனர்த்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதிகாலை 4 மணிக்குள்ளாக 50 தொடக்கம் 80 மில்லிமீட்டர் மழை பதிவாகும் எனவும் பல பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. லண்டனின் பிரபலமான சம்ரெஸ்ட் ஹவுஸ் தீ விபத்து. லண்டனின் தேம்ஸ் ஆற்றுக்கரையில் அமைந்துள்ள பிரபலமான வரலாற்று மையமான சோமர்செட் ஹவுஸில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தை கட்டுப்படுத்த கிட்டத்தட்ட 125 தீயணைப்பு வீரர்கள் களமிறக்கப்பட்டுள்ளனர். கட்டிடத்தின் மேற்கூரையில் ஏற்பட்ட தீயை அணைக்க 20 தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு கொண்டு வரப்பட்டு இருப்பதாக லண்டனின் தீயணைப்பு படை தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த தீ விபத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து இதுவரை தெரியவில்லை எனவும் தெரிவித்துள்ளனர். ஜெர்மனியில் மற்றொரு அபாயம் குறித்து அறிவிப்பு. மழையின்மை மற்றும் வறட்சி காரணமாக ஜெர்மனியில் காட்டுத்தீ அபாயம் அதிகரித்து வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கிழக்கு ஜெர்மனியின் சில பகுதிகளில் தீயணைப்பு துறையானது மிக உயர்ந்த அளவிலான ஆபத்தை அறிவித்து தீயை அணைப்பதற்கு விரைவாக தீயை புகார் அளிக்க வலியுறுத்துகிறது. ஜெர்மனியில் நிலவும் வறட்சி காரணமாக காட்டுத்தீ அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாக தீயணைப்பு துறை எச்சரித்துள்ளது. குறிப்பாக கிழக்கு கூட்டாட்சி மாநிலங்களில் நாங்கள் 5வது நிலையை அடைகிறோம் என்று காட்டுத்தீ பற்றிய சங்கத்தின் பணிக்குழுவின் தலைவர் உல்ரிச் சிமோலினோ அறிவித்தார். உக்ரைனுக்கு கடுமையான பதிலடி கொடுக்கப்படும், ரஷ்யா கடும் எச்சரிக்கை. உக்ரைன் குர்ஸ்க் அணுமின் நிலையத்தை தாக்க திட்டமிட்டுள்ளதாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் குற்றம் சாட்டியது மற்றும் மாஸ்கோ மீது அத்தகைய ஆத்திரமூட்டல் என்று குற்றம் சாட்டியதாக இன்டர்ஃபெக்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அத்தகைய தாக்குதல் நடந்தால் ரஷ்யா கடுமையான பதிலடி கொடுக்கும் என அமைச்சகம் கூறியது. இது சுற்றியுள்ள பெரிய பகுதியை மாசுபடுத்தும் என்று தெரிவித்துள்ளது. உக்ரைன் ரஷ்யாவின் கூற்றுக்களை மறுத்ததுடன் அவற்றை பைத்தியக்காரத்தனமான பிரசாரம் என்று அழைத்தனர்.
மத்திய கிழக்கில் முழு அளவிலான பிராந்திய போர் அதிகரிக்கும் அபாயம், டேவிட் லாமி எச்சரிக்கை. மத்திய கிழக்கில் முழு அளவிலான பிராந்திய போர் அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாக டேவிட் லாமி எச்சரிக்கிறார். மத்திய கிழக்கில் முழு அளவிலான பிராந்திய போர் அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. ஈரானுடனான பதட்டங்களை தணிக்கவும் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் நிறுத்த உடன்பாட்டை எட்டுவதற்கான வெறித்தனமான சர்வதேச முயற்சிகளுக்கு மத்தியில் வெளியுறவு செயலர் டேவிட் லாமி எச்சரித்துள்ளார். அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளரான ஆண்டனி பிளிங்கன் இந்த வார இறுதியில் இஸ்ரேலுக்கு பறந்து ஒப்பந்தத்திற்கு அழுத்தம் கொடுப்பதற்காக லாமி தனது பிரெஞ்சு பிரதிநிதியான ஸ்டெஃபன் செஜோருனுடன் இணைந்து தற்போது அந்த பகுதி அபாயகரமான தருணம் என்று எச்சரித்துள்ளார். கசகஸ்தானில் அவசரமாக தரையிறக்கப்பட்ட சுவிஸ் விமானம். சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸால் இயக்கப்படும் போயிங் 777 விமானம் டோக்கியோவிலிருந்து சூரிச்சுக்கு சென்ற விமானம் மருத்துவ விபத்து காரணமாக கசகஸ்தானில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து விமானம் தரையிறங்கிய பிறகு ஏற்பட்ட சிக்கல்கள் என்று விமான நிறுவனம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. விமானத்தின் சேதம் குறித்து ஆய்வு செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படும். இந்த சம்பவத்தால் விமானத்தில் இருந்த 319 பயணிகளில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என சுவிஸ் உறுதி செய்துள்ளது. ஐரோப்பாவில் கருவுறுதல் நெருக்கடி, வெளியான அதிர்ச்சி தகவல். 1960க்கு பிறகு முதல் முறையாக ஐரோப்பிய ஒன்றியத்தில் நேரடி பிறப்புகளின் எண்ணிக்கை 4 மில்லியனுக்கும் கீழே குறைந்துள்ளது. இதில் உலகில் மிக குறைந்த கருவுறுதல் விகிதங்களில் ஒன்றாகும். சமீபத்திய தரவுகளின்படி 2022 ஐரோப்பிய ஒன்றியத்தில் நேரடி பிறப்புகளின் எண்ணிக்கை 1960க்கு பிறகு மிக குறைந்த அளவை எட்டியது. அந்த ஆண்டு ஐரோப்பிய ஒன்றியத்தில் 3.88 மில்லியன் குழந்தைகள் மட்டுமே பிறந்தன. இது முதன்முறையாக இந்த எண்ணிக்கை 4 மில்லியனுக்கும் கீழே குறைந்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியமானது உலகிலேயே மிக குறைவான கருவுறுதல் விகிதங்களில் ஒன்றாகும். இது ஒரு பெண்ணுக்கு நேரடி பிறப்புகளின் எண்ணிக்கை என வரையறுக்கப்படுகிறது.